எந்த அளவுக்கு அவங்க இரவும் பகலுமே வேலை வாங்கினாலும் முழுசா இந்த பாலம் திறந்து மூடுவது வேலைகள் முடிஞ்ச பின்னாடி தானுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அப்படி இல்லை, பட்டின தட்டினா சும்மா ஜில்லுன்னு போகும், ஜில்லுன்னு இறங்கும். இந்த வீடியோவை கட்டாயம் பாருங்க. எந்த இதை வந்து தெரியாத மக்களுக்கு தான் இந்த பதிவு. நீர்கள் ஓட போகும்போது அந்த பாலத்தினுடைய வேலைகளை கொஞ்சம் நிறுத்தி வச்சு, ஏன் அது நாள் கணக்கெல்லாம் இங்கேயே இருந்து இல்லைன்னா சும்மா எடுத்து நமக்கு அங்கிட்டு பக்கத்துல ஒரு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இப்படி திறக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி தான் இந்த இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா பாம்பன் பாலத்தை நிற்கிறோம். பாம்பன் பாலம் எந்த பாலத்தை நிற்கிறோம்னா பசு பாலத்தை நிற்கிறோம். பசு பாலத்திலேருந்து இப்போ ட்ரெயின் பாலத்தை நம்ம வந்து எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்காங்க. ரொம்ப நாளாகவே வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப நாளாக ட்ரெயின் போக்குவரத்து வேற இல்லை, அது வேற மக்கள் மத்தியில் அப்படியே ஒரு குழப்பத்துக்குரிய விஷயமா இருக்குது. இந்த நடு பாலத்தில் வச்சிருக்கிற அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம் முறையில் வந்து இயக்கக்கூடிய அந்த மிஷின் கொண்டு போய் வைக்கக்கூடிய பொருத்தக்கூடிய அந்த பாலத்தை இங்கே தான் தயார் பண்ணியிருக்காங்க. தயார் பண்ணி என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற இடத்துல இருந்து தான் இந்த நடு பாலத்தினுடைய பகுதியை வந்து வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு போய் ஒரு 5 திண்டுகளுக்கு அங்கிட்டு கொண்டு வச்சிருக்காங்க. இன்னும் 10 திண்டுகளை நெருக்கி போகணும். இப்போ நம்ம பார்க்குற இடத்துல இருந்து தான் இந்த கட்டுமான பணி நடந்தது. இங்கே தான் இந்த பாலம் கட்டுமான பணி பொருள்கள், இங்கே உள்ள வேலையாட்கள், இந்த லேபர்கள் எல்லாருமே, அந்த இன்ஜினியர் எல்லாமே தங்கி இருக்கிறாங்க. இங்கே இருந்து தான் வேலை பார்த்து பைய பைய நகட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம என்னென்ன வேலை நடந்திருக்குன்னு சொல்றதை நம்ம பார்க்கலாம். நான் பேசுறேன். இதுதான் நடு பாலத்தை கொண்டு போய் மேலும் கீழும் இயக்கக்கூடிய, ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இயக்கக்கூடிய பொருள். 1 2 3 4 5 5 திண்டுகள், அந்த திண்டுகளுக்கு கொண்டு போயிருக்காங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 12 தூண்கள் இருக்கு இன்னுமே. அப்போ எப்படினாலும் இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் அந்த கொண்டு போகிற ஒரு மாதமா இருக்குல்ல இதுலேருந்து கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு சொல்ல போகும்போது என்ன அந்த அளவுக்கு அவங்க கடுமையாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேலையில் எந்த குறையும் இல்லை, இரவும் பகலும் வேலை பார்க்குறாங்க. இதை கொண்டு போய் இந்த நடுப்பாலத்தில் கொண்டு பொருத்தணும். பொருத்திட்டு அங்கே உள்ள அல்ட்ராலிக் அந்த மிஷின், அந்த டெக்னாலஜி கம்ப்யூட்டரில் உள்ள மிஷினை வந்துக்கிட்டு இதோட சாயின் பண்ணி தான் மேலுங்கீழும் தூக்க போகிறதாக இருக்குது. எந்த அளவுக்கு அவங்க இரவும் பகலுமே வேலை பார்க்குறாங்க, சாதாரணமாக சொல்ல முடியாது. இங்கே வந்து நிறையா காற்று கடல் சீசனுக்கு தகுந்த மாதிரி எப்படின்னா ரப்பான காலங்கள், கடந்த 10-11லாம் ரப்பான காலங்கள் இங்கே வந்து வேலை பார்க்க முடியாது, அதில் போட்டுக்கிறணும். அப்புறம் இனி கச்சாங்காலம் சொல்லி பருவக்கால கோலக்காட்டு வந்துடணும், அதுக்கு முன்னாடி முடிச்சாதான், இல்லைன்னா அதில் 2 மாதங்கள் சொன்னாங்க. இப்படி சொன்னிக்கிட்டு தான் இருக்கும். அவங்க வேலை முயற்சியோடு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் காலத்தினுடைய சூழலை வந்து யாருனாலையும் தடுக்க முடியாது. அதில் வந்து காற்று ஏற்பட்டோம்னா கடல், மழை, காற்று இந்த மாதிரி விஷயங்களில் வந்து சிலது பாதிக்கப்பட்டோம்னா கொஞ்சம் சுணைக்கிடுவாங்க. ஏன்னா காற்று அடிக்கிற காலங்களில் வேலை பார்க்க முடியாது, நீர்கள் ஓடும் கடுமையாக அந்த பாலத்தின் பகுதியில் நீர்கள் ஓட போகும்போது அந்த பாலத்தினுடைய வேலைகளை கொஞ்சம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. அது வந்து இயல்பான இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயம். அது வந்து அதை யாரும் நம்ம சொல்ல முடியாது. அதனால ஓட பிந்தலாம். ஆனாலும் பாலத்து வேலையை பாருங்க, அப்பப்போ அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்து நம்ம இதை கொண்டு போய் எங்கே வைக்கிறாங்க, ஏன்னா இது சில மக்களுக்கு தெரியாது. இதை வந்து தெரியாத மக்களுக்கு தான் இந்த பதிவு. சில மக்களுக்கு தெரியாதனால தான் நம்ம இதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். பாலத்தினுடைய வேலை முடிஞ்சிட்டா முடியலையா, ட்ரெயின் ஏன் போகிறதுக்கு தாமதமாகுது அப்படின்னு கூட நினைக்கலாம். அது எதனால் அப்படிங்கிறது முடிவை நடு பாலத்தை போய் நம்ம பார்க்கலாம். இதுக்கு உள்ள நீங்கள் ஆஃபீஸ் அறை மாதிரி இருக்கா, ஆஃபீஸ் அறை தான். ஆஃபீஸ் அறைகள் அங்கே வேலை பார்க்குறவங்க தங்குறதுக்குள்ள அறை மாதிரியும் இருக்கும். அதுக்குள்ள போனோம்னா நம்ம சில காரணத்துக்காண்டி நம்ம போக முடியாது. இருந்தாலும் அங்கே எங்கே என்ன வச்சுருக்காங்கன்னா, நாங்கள் மிஷின் கொண்டு வரும்போது நான் நிறைய அந்த வீடியோவில் மிஷின் வந்து இறக்கும் போகும்போது நான் பார்த்துருக்கேன். அதை பற்றி நம்ம கொடுத்துருக்கோம் அந்த வீடியோவை. அந்த பச்சை கலரில் உள்ள வந்து ஒரு அந்த கம்ப்யூட்டர் மிஷின் இங்கே தான் இருக்குது. இருக்குது அங்கே தான் இந்த அந்த கிரேடரை கொண்டு வந்து மேலும் கீழும் போகிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோமா, அது வந்து முழுக்க இந்த மிஷினில் தான் இயங்க போகுது. இது வந்து மொத்த மொத்தமாக அது அந்த மிஷின் வந்துக்கிட்டு ரொம்ப ஹெவியான மிஷின். அதுதான் இந்த பாலத்தை தூக்கி இறக்கக்கூடிய மிஷின் தான் இந்த ஆஃபீஸ் ரூமுக்குள்ள இருக்குது. அதுக்கு பிறகு அதை எடுத்து கொண்டு போய் அதில் இருந்து தான் இது ஏங்க இதுக்கு கனெக்ஷன் கொடுத்து தான் அங்கே உள்ளே இருந்து மேனிக்கே தான் அந்த மிஷின் தான் அந்த பாலத்தை தூக்கி இறக்க போகுது. நம்ம காலப்போக்கில் நம்ம பார்க்கலாம். இனி அடுத்தாப்புல எங்கே கொண்டு அந்த கிரேடரை கொண்டு வைக்க போகிறாங்கன்னு சொல்றதை நம்ம பார்க்கலாம். அந்த கிரேடரை வந்து அந்த அங்கே ஒரு தூக்கி இறக்குறது இருக்கு பார்த்தீங்களா, அந்த தூண்கள், அந்த தூண்களில் பொருத்தப்பட்டு இந்த தூணுக்கு அந்த தூணுக்கு தான் பொருத்தப்பட்டு தான் மேலே கிளப்புறது. இந்த மிஷினில் உள்ள அதாவது வந்து ஒரு கனெக்ஷன் கொடுத்து இந்த மிஷின் ஏங்கின உடனே அங்கே தூக்குறதுக்கு ஆரம்பிச்சிடும். இதுதான் ஆஃபீஸுக்குள்ள இந்த மிஷினு. அப்போ ஏதோ ஒரு டெக்னாலஜியில் வந்துக்கிட்டு அவங்க டெக்னிக்காக அந்த வேலையில் பண்ணுறாங்க. அது எப்படிங்கிறத தெரிய விட்டாலும் நம்ம அங்கே உள்ள கிரேடரை கொண்டு வந்து இந்த துண்டுகளுக்கு அந்த திண்டுக்கு வச்சு தான் மேலே மேலே கிளப்புறது சென்டரில். இந்த பாலத்தை முன்னாடி எப்படி தூக்குவாங்கன்னா கையினால் சுற்றி இப்படி திறக்கும் பாலம், இப்படி திறக்கும். இந்த பாலம் இப்படி திறந்து இப்படி மூடும். இப்போ பாருங்க கையா, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த பாலம் இப்படி இருக்கிற பாலம் அப்படியே திறக்கும். அங்கே தான் கப்பல் போக்குவரத்து மற்றது போகும். பின்னாடி இப்படி மூடிக்கிறது திறந்துக்கிறது. இது எப்படின்னா இப்படியே இருக்கிறது இப்படி கீழே வந்துட்டு மேலே போயிடும். அந்த அளவுக்கு இந்த வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நாங்கள் அந்த பாலம் எப்படி தூக்கி இறக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோக்கள் நம்ம பார்த்துருக்கோம். அது என்னைக்கு நடக்க போகுதுங்கிறது தெரியல. இந்த பாலம் பாருங்கள், குற்றாலத்தில் தண்ணி இல்லைன்னா பாறை மட்டும் தான் பாட்டு பிடிக்கிற மாதிரி பாருங்கள், நிறைய கரை பிடிச்சிட்டு. ஆனால் மக்களுடைய கருத்து எப்படி இருக்குன்னா, இந்த பாலத்தை எடுக்க போகிறாங்களா இல்லை நினைவு சின்னமாக வைக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த பாலத்தை எடுக்கிறதோட நினைவு சின்னமாக வைக்கிறது காலத்துக்கு ரொம்ப சிறந்த விஷயம் அப்படின்னு இது ஒரு மக்கள் கருத்தில் நானும் சொல்கிறேன். உண்மையிலேயே வந்து இது மறக்க முடியாத ஒரு பாலம். கெட்டப்பட்ட ராமேஸ்வரம் தீவு பகுதியில் அதில் 2.5 கிலோ 2.75 கிலோமீட்டரில் கட்டப்பட்ட பாலத்தில் ஒரு சிறப்பு பாலமாக அமைஞ்ச பாலம் தான் இந்த பாம்பன் ட்ரெயின் பாலம். சரி, இதை விட பெரிய ட்ரெயின் விடணும் அப்படின்னு சொல்கிறக்காண்டி சில விஷயங்களை மாற்றத்துக்காண்டி நம்ம இன்றைக்கி ட்ரெயின் போக விடாமல், ஏன்னா இது போய்கிட்டு இருந்தால் அந்த வேலைகள் நடக்காதுங்கிறக்காண்டி அது நிறுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி இது எடுக்கிறதா எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது அது அரசு முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அதில் நமக்கு மக்களோட மக்களாக நமக்கு அந்த விஷயங்கள் இருக்குது. ஆனால் நினைவு சின்னமாக வச்சா அது காலத்துக்கு மறக்க முடியாத செல்வங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுடைய மனம் சொல்லுது. இப்போ நம்ம ரொம்ப முக்கியமான பகுதியில் நிற்கிறோம். இதுதான் நடுப்பாலம். தெரியாத மக்கள் மத்தியில் வந்து என்ன ட்ரெயின் போகலாம் வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு இன்னும் வேலைகளை பாருங்க எங்கே இருக்குன்னு இங்க இருந்து பார்த்தா அங்கே இருந்து இவ்வளோ தூரத்துக்கு இன்னும் அந்த ஒவ்வொரு தூண்களாக கொண்டு வந்து நிறுத்தணும். அப்படி நிறுத்த போகும்போது இங்கே வந்து வச்ச பின்னாடி தான் பல வேலைகள் முடிஞ்ச பின்னாடி தான் இந்த பாலம் திறப்பு விழாவுங்கிற மாதிரி ஏற்கனவே திறந்ததாக ஒரு நியூஸு, திறந்துட்டாங்களா திறக்கலைங்கிறது நமக்குள்ள குழப்பம் இருந்தாலும் முழுசா இந்த பாலம் திறந்து மூடுவது வேலைகள் முடிஞ்ச பின்னாடி தான்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த வீடியோவை கட்டாயம் பாருங்க. எந்த